மாவட்ட நிர்வாகம் BJP க்கு எதிராக இருக்க மாதிரி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உள்ள அவங்க ஒரு உள்கூட்டு ஒன்று வச்சிருக்கிறாங்கன்றதான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. நான் விஷயங்களை விவரிக்கிறேன், நீங்களே மக்களை முடிவு பண்ணுங்கள்.
திமுக ஆட்சிக்கு சங்கூதுற மாதிரியே இருக்கு. ஸ்டாலின் அரசாங்கம் இவ்வளவு பயந்தாங்கொல்லி அரசாங்கம் என்பது நமக்கு தெரியாம போச்சு.
144 போட்டிருக்க சூழ்நிலையில் இன்னைக்கு நைட்டு வரை 144 இருக்குது.
ம் ம்
இந்த 144 ரத்து பண்ணாமல் எப்படி நீங்கள் வந்து Madurai பூரா 144 இருக்குல்ல, 144 ரத்து பண்ணாமல் எப்படி அங்கே வந்து கொடுக்க முடியும்?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கு.
இதை பேச மாட்டாங்களா திமுக வழக்கறிஞர்கள்? எதுக்கு இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
படிக்கிறதுக்கு தடை, கோவிலுக்கு போகக்கூடாது.
ஆனால் HRNC எதுக்கு எதுக்குது? திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய HRNC, Sekar பாபுவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய HRNC எதுக்க வேண்டிய அவசியம் தேவை என்ன?
எந்த இடத்துல இருக்குது, என்ன மாதிரி இருக்குது?
அமைதி பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க. இது கோயில் முழுக்க வந்து
தர்காவும் மாற்றி எடுக்கணுன்றாரு, ரிமூவ் பண்ணணுன்றாரு.
தர்காவே தூக்கணுன்றாங்க. தர்கா சொந்தம்னு சொல்லி ஓன் கட்சி தான் சொல்லியிருக்கு. அவங்க தான் கோர்ட்டில் போட்டாலும் அவங்க தான் போராட்டம் பண்ணுறாங்க. நீங்களே உங்கள் பெட்டிஷனில் சொல்லியிருக்கீங்க. அதில் அரசு தரப்பில் என்ன சொல்ல மாட்டாங்கன்னா, நான்வெஜ் அங்கே அசைவம் சாப்பிடுவது, தர்காவில் அசைவம் சாப்பிடுவது என்பது காலங்காலமாக உள்ள நடைமுறைன்னு கோர்ட்டில் ஒரு வார்த்தை திமுக அரசோட வழக்கறிஞர் ரவீந்திரன் சொல்ல, ஜின்னா சொல்லலை, வீரகதிரவன் சொல்லலை,
ஓ.
வழக்கறிஞர் லஜபதி ராய் அவர்களும் சொன்னார். இப்போ அவங்க பிரியாணி பிரியாணின்னு சொல்கிறாங்க, இது ரொம்ப காலமாக வந்து நான்வெஜ் அங்கே வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு நீதிபதி என்ன சொல்கிறார், அந்த பிரச்சனை நாங்கள் தீர்மானிக்கல, அதை நீங்கள் வேற கேஸில் பார்த்துக்கோங்க அப்படின்னு நீதிபதி வந்து சொல்லிட்டார்.
ம் சரி. ஓ
காலையில் ஏஜி வீரகதிரவன் அவர்கள் வந்து இவங்க பல பிரச்சனை பண்ணுறாங்க, இவங்க வந்து பாபர் மசூதி மாதிரி மாற்றிடுவோன்னு சொல்லி சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து சொன்னாங்க. சொல்லிட்டு வந்து இப்போ ஸ்டேட் பிபி ஜின்னா வந்து ஏன் நேரடியாக ஆர்எஸ்எஸ்க்கு இப்படி விசுவாசமாக இருக்காருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்குது. ஸ்டேட் பிபி ஜின்னா அவர்கள் இப்போ சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கான தேர்வு நடந்துக்கிட்டு இருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram Madurai பெரும் பதட்டத்தில் இருக்கிறது. நான் கூட நேரடியாக ரிப்போர்ட் போயிருந்தோம். அங்கே பதட்டமான சூழலுக்கு கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட மக்கள் குவிந்திருக்கிறார்கள். இது போலீஸார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட தடையை மீறி இந்துத்துவ மகளிர் அமைப்பு முதல்ல பண்ணாங்க, மறுபடியும் கைது பண்ணிட்டாங்க. இது கோர்ட்டில் தீர்ப்பு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கோர்ட்டில் இன்று என்ன நடந்தது, இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு தொடர்ச்சியாக RSS, Hindu முன்னணி, பாஜக, சங் பரிவார அமைப்புகள் thiruparankundram மலையை இப்படி பாபர் மசூதி பிரச்சனை போல் மாற்றுறது அப்படின்ற வேலையை தொடர்ச்சியாக வந்து செஞ்சுக்கிட்டே வராங்க. இந்த ஒரு மாதமாக அந்த பிரச்சனை கூர்மை அடையுது. இதற்கு அங்கே உள்ள அதிகாரிகள் வந்து முழுக்க ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்றது எங்கள் கவனத்துக்கு வந்து நாங்கள் ப்ரெஸ் மீட்டும் அதில் வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் நேற்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வந்து முறையிட்டோம். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் 144 போட்டு நாங்கள் எல்லாத்தையும் தடுக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. பாரபட்சமாக செயல்பட மாட்டோம் அப்படின்னு.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கி பார்த்தா அதுக்கு நேர் எதிராக வந்து நடக்குது அப்படின்றதான் அதிர்ச்சிகரமாக இருக்குது. ஒன்று, தென்மண்டல ஐஜி 10 SP போட்டு 4500 Police அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. சரிங்களா? அவ்வளவு பேர் பாதுகாப்புக்கு இருந்த சூழ்நிலையில் BJP கொடியை வச்சு கோயிலுக்குள்ளே போய் போராட்டம் பண்ணுறாங்க. இது வந்து இதுவே ஒரு முற்போக்கு அமைப்பை சேர்ந்தவர்கள் கருப்பு கொடியை வச்சுட்டு போய் போராட்டம் நடத்தியிருந்தா, இல்லை இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவர்கள் அப்படி போராட்டம் நடத்தியிருந்தா எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் இப்போ 4500 Police என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரில. கோயிலுக்குள்ளே போய் வந்து BJP கொடியை வச்சு பண்ணுறாங்க. அதில் ரெண்டு விஷயம். ஒன்று, இவர்களுக்கு கடவுள் மீது, அவர்கள் நம்புவதாக சொல்கிற கடவுள் மீது எந்த மதிப்பும் கிடையாது.
ம்
அரசியல் தான் அவங்களுக்கு முக்கியம். பாஜக RSS காரர்களுக்கு கடவுள்லாம் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அரசியல் பண்ணணும்.
ம்
இப்போ கோயிலுக்குள்ளே போய் வந்து 144 போட்டிருக்க சூழ்நிலையில் அவங்க போய் BJP கொடியை வச்சு போராட்டம் பண்ணுறாங்க. இவ்வளோ போலீஸ் என்ன பண்ணாங்க? அப்போ தமிழ்நாடு போலீஸ் வந்து இதை கூட ஒரு சின்ன அளவில் இங்கே வந்து பண்ணுறது கூட தடுக்கிறதுக்கு திராணி இல்லாமல் இருக்காங்களா? சரி, மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்து 144 போட்டாச்சுன்னா 144 போட்ட பிறகு இவ்வளோ பேர் எப்படி வந்தாங்க? 144னா அந்த ஏரியா எல்லாத்துக்கும் தானே.
ம்
144னா யாரையும் விடக்கூடாதுல்ல, எப்படி வந்து அசம்பிள் பண்ண விட்டாங்க? அப்போ எனக்கு சந்தேகம் என்ன வருதுன்னா, இவங்க வந்து போலீஸில் நாங்கள் போடுற மாதிரி அப்படி போடுறோம், நீங்கள் வர்றபடி வந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரகசிய கூட்டில் இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு வந்து நேரடியாக வருது. இது இந்த ஒரு சம்பவத்தில் மட்டும் இல்லை, இதற்கு முன்பாக தொடர்ச்சியாக அப்படி வந்து நடக்குது. இன்னைக்கு கோர்ட்டில் நடந்ததுன்னு சொல்கிறேன். மொத்தமாக வந்து எல்லாரும் அதை வந்து புரிஞ்சுக்கலாம். மாவட்ட நிர்வாகம் BJP க்கு எதிராக இருக்க மாதிரி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உள்ள அவங்க ஒரு உள்கூட்டு ஒன்று வச்சுருக்கிறாங்கன்றதான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. நான் விஷயங்களை விவரிக்கிறேன், நீங்களே மக்களே முடிவு பண்ணுங்கள். 144 மீறி இத்தனை பேர் உள்ளே போயிடுறாங்க. ரெண்டாவது, அரெஸ்ட் பண்ண யாரையும் ரிமாண்ட் பண்ணல. அவங்கள எப்படி போலீஸ் வந்து நடத்துகிறாங்க? கோயிலுக்குள்ளே இது மாதிரி வேறு யாராவது அத்துமீறி நுழைஞ்சு இப்படி பண்ணால் அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு அவனை வந்து உடனே பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுவாங்களா இல்லையா? ஆனால் அவங்கள ராஜ மரியாதையோட வாங்க வாங்க வாங்கன்னு அப்படியே கூப்பிட்டு வந்து வேனில் வந்து ஏற்றுறாங்க.
இல்லை, தள்ளுமுள்ள இருக்கு, மண்டபத்தில் நீங்கள் வச்சுருக்காங்க கொஞ்சம் பேரை.
கொஞ்சம் பேர் வச்சுருக்காங்க, ரிமாண்டெல்லாம் பண்ண மாட்டாங்க, ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்கள எல்லாரையும் வந்து ரிலீஸ் தான் பண்ணுறாங்க. சரிங்களா? அது கோர்ட்லேயே அவர் சொல்லிட்டார். கூட்டு வந்து வேனில் ஏற்றிட்டு மண்டபத்தில் வச்சுருக்கிறாங்க, அவ்வளோதான். அடுத்து இன்றைக்கி நீதிமன்றத்தில் வழக்கு வந்து வருது.
ம்
நேற்று வந்து அவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி 2ஆம் தேதி போலீஸ் மறுக்கிறாங்க. அதற்கு எதிராக நேற்று இந்த வழக்குகளை Madurai உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கக்கூடிய நீதிபதி திரு தனபால் அவர்கள் முன்னாடி வழக்கு நேற்று போய் மென்ஷன் பண்ணுறாங்க. எங்கள் வழக்கு நேற்றே எடுங்கன்றாங்க.
ம்.
அவர் அப்படி அவசர வழக்கால் விசாரிக்க முடியாது, நீங்கள் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுங்கள், நாளைக்கு விசாரணைக்கு வரட்டும்னு சொல்லிட்டார்.
ஆமாம்.
இன்றைக்கி அந்த வழக்கு 18வது நீதிமன்றத்தில் நீதிபதி திரு தனபால் அவர்கள் முன்பு 42வது வழக்காக பட்டியலிட்டிருந்தாங்க.
சரி.
காலையில் நாங்கள் கோர்ட்டுக்கு போய் அந்த கேஸுக்கு நம்ம போய் வந்து நம்ம இன்டர்வீன் பண்ணுவோம்னு சொல்லி இருந்தால், காலையில் திடீர்னு நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அமர்வில் டிவிஷன் பெஞ்சில் அங்கே மென்ஷன் பண்ணி காலையில் ஒரு லஞ்ச் மோஷன் கேஸ் வந்து மூவ் பண்ணி இந்த 144 இதெல்லாம் சேலஞ்ச் பண்ணி அங்கே ஒரு கேஸ் போடுறாங்க. போட்டு அந்த வழக்கு எண்ட் ஆஃப் the list, மற்ற கேஸெல்லாம் முடிச்சுட்டு அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கிறார் நீதிபதி. அதே போல் இன்றைக்கி எல்லா கேஸையும் முடிச்சுட்டு ஒரு மணிலேருந்து 1:15க்குள்ளே அந்த வழக்கை வந்து எடுத்தாங்க. எடுத்தால் BJP தரப்பில் வந்து இது மாதிரி எங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, விட மாட்றாங்க அப்படின்லாம் இந்த விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. இங்கே நீதிபதி அவர்கள் முன்னாடி உள்ள கேஸு 144 சட்டப்படியானதா இல்லையா? ரெண்டாவது நீதிபதி வந்து இன்னொரு வழக்கு வந்து இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து போலீஸ் கொடுத்துருக்குறாங்க. ப்ரெஸ் ரிலீஸில் வந்து மக்கள் எல்லாம் வந்து கூடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
இதெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து தடைனா தடைன்னு மட்டும்தான் மக்களுக்கு அறிவிக்கணும், வரக்கூடாது போகக்கூடாதுன்னெலாம் அப்படி வந்து சொல்லக்கூடாது. இது அந்த சட்ட வரம்பை தாண்டி நீங்கள் சொல்கிறதா இருக்குது. அது முன்னாடி தான் என் முன்னாடி அந்த வழக்கு தான் இருக்குது, அதை மட்டும் தான் நான் வந்து விசாரிப்பேன் அப்படின்னு வந்து சொன்னார். இன்னொரு காலையில் இது நடந்தது கேட்டுக்கோங்க.
ம்.
காலையில் வழக்கறிஞர் லஜபதி ராய் வந்து நாங்கள் இம்ப்ளீட் ஆகிறோம் சமணர்கள் சார்பில் அப்படின்னு வந்து சொன்னார்.
ஓ.
இந்த சைடு ஏஏஜி வீரகதிரவன் வந்து வந்தார்.
ம்.
இதெல்லாம் காலையில் நடக்குது. நீதிபதி என்ன சொல்கிறாரு, ஏன் முன்னாடி இருக்கிற வழக்கு ஒன்று 144 அது இன்றைக்கே முடிஞ்சு போகுது, ஒன்று அதில் பாயிண்ட் இல்லை.
ம். ம்.
ரெண்டாவது Police press release 144 கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸு, அதான் 144 வழக்கு தான்.
ம். ம்.
அந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து அது ஒரு சட்டவிரோதமாக இருக்குது, அந்த வழக்கு மட்டும்தான் நான் விசாரிப்பேன்னு சொல்லி காலையில் நீதிபதி வந்து சொன்னார். இவங்களும் அதான் சொன்னாங்க. அனுமதி தொடர்பான ஆர்ப்பாட்ட அனுமதி தொடர்பான வழக்கு இன்னொரு நீதிபதிகிட்ட இருக்குது, அந்த இது வந்து கேஸ் மதியம் வருது, அந்த கேஸ் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அந்த நீதிபதிகிட்ட பாஸ் ஓவர் பண்ணிட்டாங்க, அப்புறமா எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அரசு தரப்பில் சொல்லிட்டாங்க. இது காலையில் நடந்தது. நாங்கள் சாப்பிட்டு மதிய வாரம்னு சொல்லி மறுபடியும் ரெண்டே ஆளுக்கு வழக்கு வருது. ரெண்டே ஆளுக்கு வழக்கு வந்தால் வழக்கின் போக்கே வந்து மாறுது. எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னு இவங்க கேட்குறாங்க.
ம். ம்.
ஆர்ப்பாட்டத்துக்கு இன்றைக்கே பெர்மிஷன் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க முதல்ல வந்து காலையில் ஏஏஜி வீரகதிரவன் அவர்கள் வந்து இவங்க பல பிரச்சனை பண்ணுறாங்க, இவங்க வந்து பாபர் மசூதி மாதிரி மாற்றிடுவோன்னு சொல்லி சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து சொன்னாங்க. சொல்லிட்டு வந்து அடுத்து மதியம் வந்து கேட்குறப்ப, சரி ஆர்ப்பாட்டம் வேணால் நடத்தட்டும், அது வந்து ஆர்ப்பாட்டம் அரசியல் சட்ட உரிமை தானே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நடத்தட்டும், அது 19-20 வந்து நடத்தட்டும் அப்படின்ற மாதிரி ஏஏஜி வீரகதிரவன் வந்து சொன்னார்.
ம். சரி.
அது வேறு இடத்துல நாங்கள் வந்து தரோம் அப்படின்னு. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதே இடத்துல தான் இதுவரை தொடர்ந்து நாங்கள் கொடுத்துருக்குறாங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க, அந்த அந்த கோயில் முன்னாடி உள்ள மண்டபம் முன்னாடி தான் நாங்கள் வந்து நடத்துகிறோம் அப்படின்னு.
ம். ம்.
இப்போ இந்த பிரச்சனைக்கு அங்கே பண்ண முடியாதுன்னு சொல்லி அரசு தரப்பில் வந்து சொன்னாங்க.
சரி.
திருப்பி மதியம் வந்தால் எல்லாமே வந்து மாறுது. நீங்கள் வந்து அவங்களுக்கு இன்றைக்கே பெர்மிஷன் எங்களுக்கு வேணும், நாங்கள் ஈவினிங்கே வந்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிற போது இவங்க வந்து போலீஸ்கிட்ட வந்து கேட்குறாங்க. போலீஸ் வந்து அப்போ வேணால் தமுக்கம் இல்லை வந்து திருமங்கலத்தில் பண்ணிக்கிறட்டும் அப்படின்னு வந்து போலீஸ் சொல்கிறாங்க. நாங்கள் பக்கத்தில் தான் நிற்கிறோம்.
சரி. ம். ம்.
அப்போ வந்து இதை வந்து அவர் ஏஏஜி வீரகதிரவன் சொல்கிறாரு. இதுக்கிடையில் வந்து அங்கே ஏஏஜி ரவீந்திரன், தமிழ்நாடு அரசுடைய குற்றவியல் தலைமை வழக்கறிஞர், அவர் வந்து ஹசன் முகமது ஜின்னாவும் அதில் வந்து ஆஜராகிறாரு. ஆஜராகி வந்து அவரும் பேசுகிறாரு. பேசுகிற போது வந்து இப்படியா வாதங்கள் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ இவங்க போய் பிரியாணி சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே நீதிபதி வந்து அங்கே அதுக்கு அந்த அந்த ப்ரொட்டஸ்ட், நான்வெஜ் ப்ரொட்டஸ்ட் அப்படின்ற மாதிரி அது மேலே நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு.
ம்.
எஃப்ஐஆர்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதில் அரசு தரப்பில் என்ன சொல்ல மாட்டாங்கன்னா, நான்வெஜ் அங்கே அசைவம் சாப்பிடுவது, தர்காவில் அசைவம் சாப்பிடுவது என்பது காலங்காலமாக உள்ள நடைமுறைன்னு கோர்ட்டில் ஒரு வார்த்தை திமுக அரசோட வழக்கறிஞர் ரவீந்திரன் சொல்ல, ஜின்னா சொல்லலை, வீரகதிரவன் சொல்லலை, யாருமே சொல்லலை.
ஓ.
அது சொல்லியிருந்தா அந்த அந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு வந்திருக்கும். ஆனால் வழக்கறிஞர் லஜபதி ராய் அவர்கள் வந்து சொன்னார், இப்போ அவங்க பிரியாணி பிரியாணின்னு சொல்கிறாங்க, இது ரொம்ப காலமாக வந்து நான்வெஜ் அங்கே வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு நீதிபதி என்ன சொல்கிறார், அந்த பிரச்சனை நாங்கள் தீர்மானிக்கல, அதை நீங்கள் வேறு கேஸில் பார்த்துக்கோங்க அப்படின்னு நீதிபதி வந்து சொல்லிட்டார்.
ம். ம். சரி. ஓ.
அடுத்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்க போதே திடீர்னு வந்து நீதிபதி வந்து இப்போ இன்றைக்கின்னு இவங்க கேட்குறாங்க, ஏஏஜி வீரகதிரவன் வந்து ஒருவேளை நாளைக்கு நடத்திக்கிட்டோம், திருமங்கலத்திலோடு நடத்தட்டும், இல்லை தமுக்கத்தில் நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுக்கிடையில் அங்கேருந்து ஸ்டேட் பிபி ஜின்னா அவர் உடனே முந்திக்கிட்டு, நான் கமிஷனர்கிட்ட பேசிட்டேன், ஜட்ஜிட்ட சொல்கிறாரு, நான் கமிஷனர்கிட்ட பேசிட்டேன், அவங்க வந்து எந்த இடம் கேட்குறாங்க, Palangaanaththam த்தில் கேட்குறாங்க, Palangaanaththam ரவுண்டுறான், அங்கேயே அவங்க நடத்திக்கிட்டோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு ஸ்டேட் பிபி ஜின்னா சொல்கிறாருங்க.
ம். ம். அப்படி சொல்லிட்டாரு.
இப்போ ஸ்டேட் பிபி ஜின்னா வந்து ஏன் நேரடியாக ஆர்எஸ்எஸ்க்கு இப்படி விசுவாசமாக இருக்காருன்னா, அதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்குது. ஸ்டேட் பிபி ஜின்னா அவர்கள் இப்போ சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கான தேர்வு நடந்துக்கிட்டு இருக்குது. கொலிஜியம் கூடி அடுத்து முடிவு பண்ணி உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பி பாஜக அரசு வந்து அதை அப்ரூவ் பண்ணும். அதில் ஜின்னா அவர்களின் பேரும் பரிசீலனை நிலையில் இருக்கிறதா வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க.
அப்போ இன்றைக்கி பரிசீலனை இருக்க ஜின்னா அவர்கள் BJP நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டு, அதுக்கப்புறம் BJP கவர்மெண்ட்டு கிளியர் பண்ணால் தான் அவர் வந்து நீதிபதி ஆக முடியும். இப்போ தான் நீதிபதி ஆகணுன்றதுக்காக இன்றைக்கி வந்து Madurai மக்களை பலி கொடுத்து, சிறுபான்மை மக்களை பலி கொடுத்து அவர் வந்து BJPக்கு நான் வந்து ஆதரவாக தான் இருக்கிறேன் அப்படின்னு நேரடியாக வந்து அப்படி சொல்கிறாரு. இப்படிப்பட்ட நபரை திமுக ப்ரொபோஸ் பண்ணி இவர் நாளைக்கு ஜட்ஜாக வந்தால் விளங்குமா? ஏதாலும் பாஜக, RSS, Hindu முன்னணி எந்த இடத்தில் இன்றைக்கே ஆர்ப்பாட்டத்துக்கு 144 இருக்கும்போதே ஆர்ப்பாட்டத்துக்கு கேட்டாங்களோ அதே இடத்தில் அவர்கள் நடத்தி கொள்ளட்டும், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. Madurai சிட்டி கமிஷனர்கிட்ட நான் பேசிட்டேன்னு சொல்லி திமுக அரசோட தலைமை வழக்கறிஞர் ஜின்னா சொல்றாரு. இவங்க RSS Hindu முன்னணி வழக்கறிஞர்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, எல்லா இடத்துலையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஜட்ஜு அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை. உடனே ஜின்னா அவர் வந்து சொல்கிறாரு, நாங்கள் எல்லோரும் ரிலீஸ் பண்ணிடுறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இவங்க வந்து உத்தரவாக போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஜட்ஜு சொன்னார், ஸ்டேட் பிபி ஜின்னா வந்து சொல்லிட்டாரு, உத்தரவாக போட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க சொன்னால் அதை வந்து அவங்க பண்ணிடுவாங்க அப்படின்னு. பாஜக தரப்பில் வந்து உடனே சொல்கிறாங்க, ஸ்டேட் பிபி ஜின்னா வந்து ரொம்ப வந்து அவர் ஒரு ஜென்டில்மேன், கரெக்டாக வந்து எப்பயும் வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டுறாங்க.
ஓ.
இந்த நாடகம்தான் ஜின்னா, அரசு வழக்கறிஞர்கள், இங்கே கமிஷனரு, BJPக்காரங்க, இவங்களுக்கு இடையிலான ஒரு நாடகம் தான் இன்றைக்கி வந்து நடந்துச்சே தவிர வேற ஒன்றுமே நடக்கலை. என் கேள்வி என்னென்னா, 144 போட்டிருக்க சூழ்நிலையில் இன்னைக்கு நைட்டு வரை 144 இருக்குது.
ம் ம்
இந்த 144ஐ ரத்து பண்ணாமல் எப்படி நீங்கள் வந்து Madurai பூரா 144 இருக்குல்ல, 144ஐ ரத்து பண்ணாமல் எப்படி அங்கே வந்து கொடுக்க முடியும்?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கு.
இதை பேச மாட்டாங்களா திமுக வழக்கறிஞர்கள்? எதுக்கு இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ரெண்டாவது விஷயம், இன்று அனுமதி தொடர்பான வழக்கு நீதிபதி தனபால் முன்னிலையில் பட்டியலிடப்பட்டிருக்கு. அந்த கேஸை ஒரு பொருட்டாவே காலையில் சொல்கிறாங்க, அந்த கேஸில் நாங்கள் அனுமதி தொடர்பாக பார்த்துக்குறோம், இங்கே 144 மற்ற விஷயம் தான் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் மதியம் அதை வந்து பேசுகிற போது அரசு தரப்பில் எந்த ஆட்சேபனையும் அதை பண்ணலை.
ம்
கோர்ட் வந்து சட்டப்படி ஆர்டர் போட்டோம், 144 ரத்து பண்ணிட்டோம், நீ ஏன் ஃபைட் பண்ண மாட்டேன்றதை எனக்கு கேள்வி. அதனால தான் சொல்கிறேன், பாஜகவோடு இவங்க கள்ளக்கூட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்றது இதில் வந்து தெரியுது. அரசு நிர்வாகம் பாஜகவோட கள்ளக்கூட்டில் இருக்கு, திமுக கட்சி தலைமை கள்ளக்கூட்டில் இருக்குன்றதான் நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். இதுக்கு இவ்வளவு ஆதாரம் இருக்கிற போது திமுக தரப்புல இருந்து யாராலும் பதில் சொல்லுங்க.
ம்
இதுவரை வந்து எத்தனையோ இடத்துல அப்படி 144 போட்டிருக்காங்க. 144 போட்ட அன்னைக்கே நீங்கள் வந்து எங்கேயாவது பெர்மிஷன் வாங்க முடியுமா சொல்லுங்கள்? அரசே அதுக்கு ஒத்துக்கிறோமா? அப்போ இந்த மாவட்ட ஆட்சியர் போட்ட 144க்கு என்ன மதிப்பு இருக்குது? நேற்று எங்கிட்ட சொன்னீங்க பார்சியாலிட்டி பார்க்க மாட்டேங்கன்னு. முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் மத உரிமையை தடுப்பது, இந்துத்துவத்தை வளர்ப்பது, சங் பரிவாரங்களை வளர்ப்பது, அந்த அரசியலை வளர்ப்பது, இந்த இடத்த நாங்கள் சொல்கிறேன் குறித்து வச்சுக்கோங்க. இதை இஸ்லாமியர்கள் காலங்காலமாக அந்த வழிபாட்டு உரிமை அங்கே இருக்காங்க, இந்து மக்கள் தான் வழிபடுறாங்க.
ஆமாம்.
இதை அவங்க தரப்பு பெட்டிஷன்லேயே சொல்கிறாங்க.
சோலைக்கண்ணன் ஒருத்தர் பெட்டிஷன் போட்டிருக்காரு. அவர் வந்து அவர் மனுவிலே வந்து மிக தெளிவாக வந்து சொல்கிறார். சோலைக்கண்ணன் இந்து மக்கள் கட்சி Madurai மாவட்ட தலைவர் மற்றும் thiruparankundram மலை பாதுகாப்பு இயக்கம் ஒருங்கிணைப்பாளர், 80 சித்தி விநாயகர் கோயில் தெரு, சோலை அழகுபுரம், Madurai 11. அவர் மொபைல் நம்பர் உட்பட போட்டிருக்காரு. அவர் thiruparankundram தாசில்தாருக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அந்த பெட்டிஷனில் வந்து கோர்ட்டில் அதை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் தான் 17/1/2025.
ம் ம்
ஆங்கிலேயர் காலத்தில் முதலாவது கூடுதல் சார்பு நீதிமன்றம் சூட் நம்பர் 4/1920 மற்றும் London Privy Council appeal number 5/1930 படி thiruparankundram மலையின் உரிமையாளர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோயில் என்றும், மலை மீதுள்ள சுல்தான் சிக்கந்தர் தர்காவிற்கு அந்த தர்காவுக்கு முன்புள்ள கொடிமரம், நெல்லித்தோப்பு, அதில் 33 சென்ட் அவரே போட்டிருக்கார்.
ம் ம்
நெல்லித்தோப்பிலிருந்து தர்காவுக்கு செல்லும் படிக்கட்டு, புது மண்டபம் தவிர மலையில் உள்ள அனைத்து பகுதியிலும் சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு அவர் மனுவில் சொல்லியிருக்காங்க.
ம்
அப்போ தர்கா, கொடிமரம், நெல்லித்தோப்பு, நெல்லித்தோப்புலேருந்து தர்காவுக்கு செல்கிற படிக்கட்டு, புது மண்டபம், இது எல்லாமே தர்கா நிர்வாகத்துக்கு சொந்தம்னு சொல்லிருச்சு.
ம் ம் இதுக்கு ம்
இது அவர் பெட்டிஷன் தான் சொல்லியிருக்காரு. கோர்ட்டு தீர்ப்பு இதுன்னு தான் சொல்லியிருக்காரு. H raja என்ன பேசுகிறாரு? இது கோயில் முழுக்க வந்து
தர்காவும் மாற்றி எடுக்கணுன்றாரு, ரிமூவ் பண்ணணுன்றாரு.
தர்காவே தூக்கணுன்றாங்க, தர்கா சொந்தம்னு சொல்லி ஓன் கட்சி தான் சொல்லியிருக்கு. அவங்க தான் கோர்ட்டில் போட்டாலும் அவங்க தான் போராட்டம் பண்ணுறாங்க. நீங்களே உங்கள் பெட்டிஷனில் சொல்லியிருக்கீங்க தர்கா அந்த தீர்ப்பின்படி தர்கா நிர்வாகத்துக்கு ஏதாவது சொந்தம்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கு சொந்தமான இடத்துல அவங்க போய் வந்து அசைவ உணவு சாப்பிடுவதோ அங்கே வந்து ஆடு கோழி வெட்டுறதோ எப்படி நீ தடுப்ப? இப்போ அழகர் கோயிலில் நம்ம எல்லாரும் போய் ஆடு வெட்டுறோம், பாண்டி கோயிலில் ஆடு வெட்டுறோம்.
ம்
அப்போ ஒரு இந்து சபை அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுல ரெண்டையும் தான் அலோவ் பண்ணுறாங்க.
ம்
அப்போ இப்போ அவங்களே சொன்னதை இதை நீதிமன்றத்தில் சொல்ல மாட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லணும்ல.
ம் ம்
அவங்க பிரியாணி சாப்பிட்றாங்க, கோர்ட்டில் வந்து BJP வக்கீல் சொல்கிறான். சொல்கிற போது என்ன சொல்லணும்? காலங்காலமாக இப்படி தாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லணுமா இல்லையா? ஆனால் அதுக்கு நேர் எதிராக செயல்படுறாங்க அரசு அதிகாரிகளும்.
கண்டிப்பா.
அதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குது.
ம்
ஏன் நான் வந்து இவங்க BJP யோட உள்கூட்டு வச்சுக்கிறாங்க அரசு அதிகாரிகள் அப்படின்றதுக்கான ஆதாரமாக சொல்கிறது, அதாவது திருமங்கலத்தில் ஆர்டிஓ கண்ணன் அப்படின்றவர் வந்து 31/12/2024 நாக்காயன் 4996க்கு 2024 இதில் வந்து ஒரு பீஸ் மீட்டிங் நடத்துகிறாங்க.
ம்
அந்த பீஸ் மீட்டிங்கில் வந்து இஸ்லாமிய தரப்பில் கலந்துக்கிறல, ஆனால் இவர் வந்து கலந்துக்கிட்டதாக போட்டு ஒரு உத்தரவு வந்து போடுறாரு. அந்த உத்தரவில் வந்து மேற்படி மலை மீது உயிர் பலி கொடுக்கும் நடைமுறை தொடர்பாக இந்து சமய அறநிலைத்துறையினரால் ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது.
மேலும் இது தொடர்பாக போதிய ஆதார ஆவணங்களை மேற்படி தர்கா உறுப்பினர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை ஆகியோர் சமர்ப்பிக்கவில்லை என்பதால் இந்நேர்வு தொடர்பாக உரிய நீதிமன்றத்தின் மூலமாக பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து யார் போடுறது? ஆர்டிஓ திருமங்கலம் போடுறார். Madurai யில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும், 200 வருஷமாக அங்கே வந்து அங்கே போய் அசைவ உணவு சாப்பிட்றதுன்றது வந்து அவங்க ஆடு கோழி வெட்டுறதுன்றது வந்து பாண்டி கோயில் போல், அழகர் கோயில் போல் ஒரு நடைமுறை, சரிங்களா?
ம் ம்
ஈவன் முருகனுக்கே வந்து
ஆமாம்
படையல் வச்சு கும்பிட்டுருக்காங்க, சரிங்களா?
சொல்கிறாங்க.
ஏன்னா ஒரு வேட்டை குறிஞ்சி நில தலைவன் தான் முருகன், ஒரு வேட்டை சமூகத்தோட தலைவர் தான் முருகன். அப்படி இருக்கிற போது இது சங்க இலக்கியங்கள்லாம் குறிப்புகள் இருக்குது. ஆனால் ஹெச்ஆர்என்சி எதுக்கு எதுக்குது? திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி, சேகர்பாபின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி எதுக்க வேண்டிய அவசியம் தேவை என்ன?
எந்த இடத்துல இருக்குது, என்ன மாதிரி இருக்குது?
அமைதி பேச்சுவார்த்தை கூப்பிட்றாங்க. அந்த அமைதி பேச்சுவார்த்தையில் இந்து சமய அறநிலைத்துறையும் வந்து கலந்துக்கிறாங்க. ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. அங்கே பேசுகிற போது போலீஸ் எல்லாம் அதில் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் வந்து ஹெச்ஆர்என்சி வந்து இவங்க நான்வெஜ் அங்கே சாப்பிடக்கூடாது அப்படின்னு அப்போஸ் பண்ணுறாங்க. இதை எப்படிங்க செய்ய முடியும்? எவ்வளோ பெரிய அநீதி, அயோக்கியத்தனம் இது. எங்க நான் கேட்குறேன், இப்போ முருகன் கோயிலோ எந்த கோயிலோ அங்கே உள்ள வழிபாட்டு முறையில் இஸ்லாமியர்கள் வந்து இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, நீ வந்து அங்கே முருகனுக்கு வந்து இந்த மாலை சாத்தக்கூடாது, இந்த மந்திரம் செய்யக்கூடாது, நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் கேட்பீங்களா?
வாய்ப்பே இல்லையே.
சொல்ல முடியுமா? அப்படி சொல்லலாமா? அது சரியா? இப்போ இவன் அங்கே இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான சொத்து அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ண இடத்துல அவங்க மதம் எதை அவங்க கருதுறாங்களோ அதை தானே அவங்க செய்வாங்க. முருகனையே அசைவ சாமியை சைவ சாமியாக நீ மாற்றிட்ட, கோயில் பேரை முருகன் கோயில்னு சுப்பிரமணியர்னு நீ மாற்றிட்ட, அங்கே உள்ள எல்லா தெய்வத்துக்கும் நீ பேரை வந்து மாற்றிட்ட, கோயிலே நீ ஆக்கிரமிச்சிட்ட, பார்ப்பனர்கள் ஆக்கிரமிச்சுட்டு இப்போ இஸ்லாமியர்களோட பிரச்சனைக்கு போய் இன்றைக்கி வந்து பிரச்சனையை உருவாக்குறதுக்கான வேலையை வந்து தீவிரமாக வந்து பண்ணுறாங்க. நான் இப்பயே சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க எல்லா மக்களும், அயோத்தியை போல பாபர் மசூதியை போல இதை சர்ச்சைக்குரிய இடம் அப்படின்னு மாற்றுறதுக்கான முயற்சி வந்து நடக்குது. அப்படி பண்ணிவிட்டு அதற்கப்புறம் வந்து இதை வந்து தர்காவை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பெரிய அளவில் மொபிலைஸ் பண்ணி அடுத்து அதை நோக்கி வந்து இவங்க போவாங்க. இதற்கு அரசு அதிகாரிகளும் திமுகவும் உடந்தையாக இருக்குன்ற நான் குற்றம் சாட்டுறேன். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. அங்கே இருக்க நுண்ணறிவு போலீஸு, அங்கே உள்ள லா அண்ட் ஆர்டர் போலீஸு, வருவாய்த்துறை, இந்து சமய அறநிலைத்துறை. இந்த Sekar babu நான் பல தடவை சொல்லியிருக்கேன், Sekar babu ஒரு சங்கி.
ம் ம்
அதிமுகவில் இருந்த சங்கியை திமுகவுக்குள்ள அனுப்பி இன்னைக்கு எல்லா வேலையும் பண்ணுறாங்க அவங்க, சரிங்களா? வந்து ஆட்சியே முடிய போகுது. சிதம்பரம் நடராஜர் கோயில் பிரச்சனையை தீர்க்கலை, அனைத்து ஜாதி அர்ச்சகர் பிரச்சனையை தீர்க்கலை, எந்த பிரச்சனையும் அவர் தீர்க்கலை. ஆனால் பூணூல் போட்ட முருகனுக்கு அவர் மாநாடு நடத்துகிறாரு. அடுத்து இன்னைக்கு ஹெச்ஆர்என்சி என்ன சொல்லுது? இஸ்லாமியரின் வழிபாட்டு உரிமையை பறித்து பாபர் மசூதியை போல இந்த இடத்த மாற்றுவதற்கான முயற்சியை ஹெச்ஆர்என்சிலேருந்து செய்கிறாங்க. எல்லா அதிகாரிகளும் சேர்ந்துட்டு செய்கிறாங்க. இப்போ Sekar babu கீழே சந்திரமோகன் ஒரு ஹெச்ஆர்என்சி செக்ரட்டரி இருக்கார். நீங்கள் பல செக்ரட்டரி மாறிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் சந்திரமோகன் தொடர்ந்து இருப்பார். ஏன்னா அது ஆர்எஸ்எஸோட சாய்ஸ்.
ஆர்எஸ்எஸோட சாய்ஸு HRNC secretary Chandramohan, ஆர்எஸ்எஸோட choice Sekar babu. அவங்கெல்லாம் இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் கூட இவர்களை வைத்து அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க. அதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த சங்கி வேலையை தான் இங்கே HRNC துறை வந்து பார்த்துருக்குது. இப்போ எல்லாம் தொகுத்து பார்க்குற போது நம்மெல்லாம் மக்கள், நம்மளையெல்லாம் மக்கள் அமைப்பு இயக்கங்களை சேர்ந்தவங்களாம் முட்டாளாக்கிட்டு திமுக BJP, அரசு அதிகாரிகள் BJP, அரசு அதிகாரிகள் RSS, இவங்களெல்லாம் ஒரு லிங்க் வச்சுட்டு வெளிப்பார்வைக்கு வந்து அவர்களுக்கு எதிர்ப்பது போல காட்டி அவர்கள் அரசியலுக்காக இவங்க வேலை செய்கிறாங்க. அதனால் ஒரு மாற்று ஒன்றை இன்றைக்கி நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு தேவை வந்துடுச்சு. நம்ம முதல்ல நம்ம உண்மையிலே பெரியாரை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா தப்புன்னா பெரியார் தப்புன்னு சொல்லுவார்.
கண்டிப்பாக.
நம்ம யாருனாலும் தப்புன்னு சொல்லணும், திமுக கவர்மெண்ட்னாலும் தப்புன்னு சொல்லணும். இப்போ இன்றைக்கி நம்ம தப்புன்னு சொல்லாம விட்டா நாளைக்கு இந்த தர்காவை இடிப்பதை நோக்கி அவங்க போவாங்க. எப்படி அயோத்தியில் போய் ஒரு நாள் நைட்டில் தர்காவுக்குள்ளே போய் வந்து அங்கே மசூதிக்குள்ளே போய் ராமன் சிலையை வச்சுட்டு பிரச்சனை பண்ணாங்களோ அதே போல் இங்கேயும் வந்து நடக்கும். நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. அதற்கு இந்த அரசு முழுக்க வந்து இன்றைக்கி துணை போய்கிட்டு இருக்கு. இப்பயே எச்சரிக்கையாக சொல்கிறேன். அதனால் மாற்றாக தோழர் திருமாவளவன், சிபிஐ, சிபிஎம் கட்சிகள், பெரியார் இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், மார்க்சிய லெனினிய இயக்கங்கள், பட்டியல் சமூக இயக்கங்கள் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ஒரு அல்டர்னேட்டாக பொலிட்டிக்கலாக ஒன்று வந்து நம்ம உருவாக்கி தேர்தலை தாண்டி நம்ம அதில் நிற்கலாம். தேர்தல் வரும்போது எந்த கூட்டணியிலும் சேர்ந்துக்கங்க, தேர்தலை தாண்டி நம்ம இதை நிற்கலன்னு வைங்க, இது மிகப்பெரிய சிக்கலை தமிழ்நாடு வந்து சந்திக்கும்.
ஆமாம், எலெக்ஷன் அரசியல் வேற.
ஏன்னா இவங்க பெரியார் கொள்கைன்னு வந்து திமுக சொல்கிறாங்க. ஆனால் சாதியை ஒழிப்பதற்கோ பகுத்தறிவை பரப்புறதுக்கோ அவங்க ஒரு வேலையும் செய்கிறதில்ல. அவங்க மாவட்ட செயலர் பல பேருக்கு அந்த கருத்து கிடையாது, பல மினிஸ்டர் கிடையாது. அப்படி கொள்கையோடு இருந்தால் அவங்கள தூக்குறது. இப்போ மனோ தங்கராஜ் தூக்கிட்டாங்க. ஆனால் கிறிஸ்தவர்கள் யாருக்கும் அவர் பிரதிநிதித்துவம் அவங்க தரல. இப்படி தான் அதில் வந்து இருக்குதே ஒழிய முழுக்க முழுக்க பலரும் அதில் வந்து புறாங்க கலெக்ஷனை நோக்கி தான் இருக்குதே ஒழிய, என்ன தமிழ்நாட்டில் BJP வளர்ந்தா என்ன ஆகும்? சாதி ரீதியாக எல்லாரும் இன்னைக்கு சாதி அமைப்பில் BJP உருவாக்கி விட்டு பெரிய அளவில் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். இன்றைக்கி அதை பேசவே முடியாத நிலைமை இருக்குது. அப்போ பகுத்தறிவு மாநாடு நடத்த வேண்டிய திமுக பூணூல் போட்ட முருகனுக்கு வந்து மாநாடு நடத்துகிறாரு Sekar babu. அப்போ இவர்கள் இதுக்காக செய்ய மாட்டாங்கன்றதை நான் சொல்றேன். ஏன்னா கட்சியோட அப்படி அடிப்படையே இல்லை. இங்கே Madurai யில் தளபதி இருக்கார், அவர் என்ன செய்ய போகிறாரு? பிடிஆரும் மூர்த்தி என்ன செய்கிறாங்க? ஒன்றும் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு பவரும் கிடையாது. எல்லாம் அங்கே சிஎம் ஆஃபீஸ்லேருந்து சொல்கிறது தான் அவங்க வந்து செய்கிறாங்க. ஒரு கமிஷனர் கூட இவங்க சொல்ல முடியாத போல தான் தெரியுது. வேற என்ன வசூல் வசூல் பண்ணிக்கலாம், வேறு எதுவும் இவங்க பண்ண முடியாது அப்படின்றதான் எங்கள் நிலைமை. நம்ம மக்களாகிய நாம் தான் விழித்து கொள்ள வேண்டும். இதில் வந்து இதை இன்னொரு குரூப் பயன்படுத்தி திமுக எதிர்ப்பை மட்டுமே மையப்படுத்தி ஒரு குரூப் வேலை செய்யுது. அந்த இதுலேயும் நம்ம அப்படியும் போகக்கூடாது. நம்மளுக்கு பெரியார் கொள்கையில் இந்த மண்ணிலே அமுல்படுத்தப்பட வேண்டும். இஸ்லாமியர்கள் சிறுபான்மையின் உரிமை வந்து பாதுகாக்கப்படணும். பட்டியல் சமூக மக்களின் உரிமை பாதுகாக்கப்படணும். பெண்கள் உரிமை பாதுகாக்கப்படணும். இங்கே கல்வியும் அறிவும் வளரணும். பாஜக பின்னாடி போய் மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு இப்போ BJP-காரன் கலவரம் பண்ணுற கூப்பிட்றான். நம்ம பிள்ளைகள்லாம் இன்றைக்கி தான் படித்து அடுத்தடுத்து வந்து இன்ஜினியரிங் டாக்டர்லாம் படித்து வந்து லாக்கெல்லாம் படித்து வழக்கறிஞர்களாக, பொறியாளர்களாக, மருத்துவர்களாக அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. நார்த் இந்தியாக்காரெல்லாம் இங்கே BJP ஆட்சியில் இருக்கவங்களாம் இங்கே வந்து புரோட்டா கடைக்கு வந்து இங்கே உள்ள தோட்டத்துக்கும் ரோட்டு வேலைக்கும் வந்துக்கிட்டு இருக்கான். இது BJP பின்னாடி நம்ம பிள்ளைய வந்து அவன் கலவரம் பண்ண கூப்பிட்றான். அவன் பின்னாடி போனால் நம்ம பிள்ளைய நார்த் இந்தியாவுக்கு பஞ்சமலைக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை தான் வந்து வரும். Madurai மக்கள், தமிழ்நாடு மக்கள் இதை வந்து புரிஞ்சுக்கிறணும். மற்றபடி இவர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு நாடகம் நடத்துகிறாங்க. மக்கள் இதை தெரிஞ்சுக்கிறணும், அமைப்புகள் இயக்கங்கள் தெரிஞ்சுக்கிறணும். நாம் தெளிவாக களத்தில் இறங்கி வேலை வந்து செய்யணும்.
நன்றி சார்.